ஆ நம்ம இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடம் வந்து Ooratchi kotai malai கோயில் மேலே நின்றுட்டு இருக்கேன் நான். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க காவிரி ஆறு, ரொம்ப அருமையான எழில் கொஞ்சம் இங்கேருந்து பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. என்னையும் எடுக்கணுங்க, அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சுற்றி மலைகள் இருக்குது, அங்கே மலைகள் இருக்குது, இந்த பக்கம் மலை இருக்குது, இந்த பக்கம் அந்தியூர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்தியூர் போகலாம், இந்த பக்கம் போகலாம். அப்படியே நேர் எதிர் திசையில் இப்போ நம்ம திரும்ப போகிறோம். கேமரா வழியே வாங்க. இப்போ இங்கே நம்ம பார்க்குறது பின்னாடி வந்து ஈரோடு, இங்கே ஈரோடு பவானி. உங்களுக்கு பா காவிரி ஆறு தெரியும், காவிரி ஆறு பவானி இருக்குது. நல்ல எழில் கொஞ்சம் இடம். உங்களுக்கு நல்ல உடற்பயிற்சி செய்யணும்னா மலைக்கோட்டையிலேருந்து ஏறி இறங்குங்க. ஆ என்ன சோட்டு என்ன சோட்டு நீங்கம்மா இந்த பாருங்க, சோட்டு வந்து அப்படியே கவர் பண்ணுங்க, அவர் எடுக்கணுமா?
நான்
சொல்லு சோட்டு, நீ சொல்லு சோட்டு. கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கோயிலுக்கு வந்து.
ஆ ஊராட்சி கோட்டை இந்த பாருங்க, இவர் வழி காமிக்கிறாரு. ஆ எங்க இருக்கு ஆறு, எங்க இருக்கு சோட்டு? ஆ பாருங்க, அவர் காமிக்கிறாரு பார்த்தீங்களா, ஆறு காமிக்கிறாரு. இப்போ நாங்கள் சாப்பிட போறோம், வாங்க சாப்பிட்டுட்டு மலையை விட்டு இறங்குவோம். ம்.